புதுடெல்லி, டிசம்பர் 14. பயங்கரவாத தாக்குதல் நினைவு நாளில் அரங்கேறிய சம்பவம். பார்வையாளர் மாடத்திலிருந்து குதித்தனர். நாடாளுமன்றத்துக்குள் அத்துமீறிய வாலிபர்கள் வண்ண புகை குண்டுகளை வீசியதால் பரபரப்பு. நாடாளுமன்ற மக்களவையில் நேற்று பார்வையாளர்கள் மாடத்தில் இருந்து இரண்டு இளைஞர்கள் குதித்து வண்ண புகை குண்டுகளை வீசினர். இதில் ஒருவர் வட்டமிட்டு உள்ளது. எம்பிக்களின் மீசை மீது ஏறி குதித்து அவையின் மைய பகுதிக்கு செல்ல முயன்றதை படத்தில் காணலாம். மக்களவையில் அத்துமீறிய இளைஞர்கள் வீசிய வண்ண புகை குண்டுகளால் அவையில் புகை மண்டலம் சூழ்ந்திருப்பதை படத்தில் காணலாம். பா. ஜனதா எம்பியிடம் அனுமதி சீட்டு பெற்றவர்கள். மாடத்தில் அமைதி, அவையில் ஆக்ரோஷம். டெல்லி அருகே மேலும் ஒருவர் கைது. சென்னை, டிசம்பர் 14. சுப்ரீம் கோர்ட் யோசனை எதிரொலி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார் கவர்னர். மழை நிவாரண பணிகள் முடிந்ததும் வருவதாக பதில். நாடாளுமன்றத்துக்கு வெளியே புகை குண்டு வீசிய பெண் அரசுக்கு எதிராக கோஷமிட்ட போது எடுத்த படம்.
நாடாளுமன்றத்துக்கு வெளியே வண்ண புகை குண்டுகளை வீசிய வாலிபர் ஒருவரை போலீசார் கைது செய்து அழைத்து சென்ற காட்சி. வண்ண புகை குண்டுகள் ஆபத்தானதா? சென்னை டிசம்பர் 14. நாடாளுமன்ற அத்துமீறல் சம்பவம், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். பெங்களூர் டிசம்பர் 14. நாடாளுமன்றத்தில் புகைகுண்டு வீசிய வழக்கில் கைதான மைசூரு இன்ஜினியர் பற்றி பரபரப்பு தகவல்கள். மனோரஞ்சன். தவறு செய்திருந்தால் தூக்கில் போடுங்கள், தந்தை ஆவேச பேட்டி. இதற்கிடையே மைசூருவில் மனோரஞ்சனின் தந்தை தேவராஜ கவுடா நேற்று நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது. புதுடெல்லி டிசம்பர் 14. அனைத்து கட்சி கூட்டத்தில் நாடாளுமன்ற பாதுகாப்பு குறித்து எதிர்க்கட்சிகள் கவலை. சென்னை டிசம்பர் 14. நாடாளுமன்றத்திற்குள் அத்துமீறல், அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம். புதுடெல்லி டிசம்பர் 14. சிஆர்பிஎஃப் இயக்குனர் தலைமையில் நாடாளுமன்ற அத்துமீறல் குறித்து விசாரணை. டிசம்பர் 14 சென்னை. ஆருத்ரா கோல்டு நிறுவன மோசடி வழக்கில் நடிகர் ஆர்.கே. சுரேஷிடம் இரண்டாவது நாளாக விசாரணை.
சென்னை டிசம்பர் 14. நாகூர் தர்கா கந்தூரி விழாவுக்கு 45 கிலோ சந்தன கட்டைகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசாணை வழங்கினார். நாகூர் தர்கா கந்தூரி சந்தனக்கூடு திருவிழாவிற்கு 45 கிலோ சந்தன கட்டைகளை கட்டணமின்றி வழங்குவதற்கான அரசாணையை திருவிழா கமிட்டியிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கிய போது எடுத்த படம். சென்னை டிசம்பர் 14. முன்னாள் அமைச்சர் நாசர் மீதான வழக்கை ரத்து செய்ய முடியாது, ஐகோர்ட் உத்தரவு. சென்னை டிசம்பர் 14. ஆவின் பால் கொள்முதல் விலை லிட்டருக்கு ரூபாய் 3 உயர்வு. சென்னை டிசம்பர் 14. மிக்ஜாம் புயல் மழை பாதிப்பு ரூபாய் 1000 நிவாரணத் தொகை யார் யாருக்கு கிடைக்கும் அரசாணை வெளியீடு. வெள்ள நிவாரணம் பெறும் வட்டங்கள் மாவட்டம் வட்டங்கள் சென்னை அனைத்து வட்டங்கள் செங்கல்பட்டு, தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர், திருப்போரூர் 3 கிராமங்கள் மட்டும். காஞ்சிபுரம், குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் 3 கிராமங்கள் மட்டும். திருவள்ளூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஆவடி, பூந்தமல்லி, ஊத்துக்கோட்டை, திருவள்ளுவர். மும்பை டிசம்பர் 14. மும்பை ரயில் நிலையத்தில் பயங்கர தீ, ரயில் சேவை பாதிப்பு. சென்னை டிசம்பர் 14. தமிழ்நாடு நரிக்குறவர் நலவாரிய புதிய உறுப்பினர்கள் நியமனம், முதலமைச்சரிடம் வாழ்த்து பெற்றனர். புதுடெல்லி டிசம்பர் 14. மசோதாக்களை கவர்னர் திருப்பி அனுப்பிய விவகாரம் ஜனாதிபதிக்கு உத்தரவிட முடியாது, சுப்ரீம் கோர்ட் கருத்து.
சென்னை டிசம்பர் 14. சென்னையில் மழை வெள்ள பாதிப்பை தடுக்க நீண்டகால திட்டம் தேவை. இரண்டாவது நாள் ஆய்வுக்கு பிறகு மத்திய குழு தலைவர் கருத்து. காஞ்சிபுரம் மாவட்டம் அகரமேடு பகுதியில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை மத்திய குழுவினர் நேற்று ஆய்வு செய்தபோது எடுத்த படம். அருகில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை முதன்மை செயலாளர் சுகன்தீப் சிங் பேடி, காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் ஆகியோர் உள்ளனர். ரோம் டிசம்பர் 14. மறைவுக்கு பிறகு ரோம் பேராலயத்தில் எனது உடலை அடக்கம் செய்ய வேண்டும் போப்பாண்டவர் விருப்பம். சென்னை டிசம்பர் 14. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை ஏற்பு. தமிழக ஐயப்ப பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர நடவடிக்கை. கேரள அரசு தலைமை செயலாளர் உறுதி. காசா டிசம்பர் 14. காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வர ஐநா சபையில் தீர்மானம். இந்தியா ஆதரவாக வாக்களித்தது. சென்னை டிசம்பர் 14. மிக்ஜாம் புயல் பேரிடர். முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு நன்கொடை குவிகிறது. சென்னை டிசம்பர் 14. டாக்டர் அகர்வால்ஸ் கண் ஆஸ்பத்திரியில் மூத்த குடிமக்களுக்கு இலவச கண் பரிசோதனை நாளை வரை நடக்கிறது. எண்ணூர் டிசம்பர் 14. எண்ணூர் கடல் முகத்துவாரத்தில் படிந்துள்ள எண்ணெய் கழிவுகளை அகற்றுவது கடும் சவாலாக உள்ளது. 80 படகுகளில் சென்று மீனவர்கள் வாளிகள் மூலம் சேகரித்து வருகிறார்கள்.
எண்ணூர் கடல் முகத்துவாரத்தில் படிந்துள்ள எண்ணெய் கழிவுகளை படகில் சென்று அகற்றும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டு உள்ளதை படத்தில் காணலாம். எண்ணெய் கழிவுகளை வாளிகள் மூலம் எடுத்து பீப்பாய்களில் நிரப்பும் காட்சி. புதுடெல்லி டிசம்பர் 14. நாடாளுமன்றத்தில் நடந்தது என்ன? கனிமொழி எம்பி பேட்டி. சென்னை டிசம்பர் 14. மாடர்ன் தியேட்டருக்கு சொந்தமான இடத்தில் கருணாநிதி சிலை அமைப்பதா? அண்ணாமலை எதிர்ப்பு. சேலம் டிசம்பர் 14. திருமணம் ஆகி கர்ப்பமாக இருக்கிறேன் என காதலி கூறியதால் திராவகம் குடித்து வாலிபர் தற்கொலை. தூத்துக்குடி டிசம்பர் 14. மாடு குறுக்கே வந்ததால் மின் கம்பத்தின் மீது மோதிய கார். 5 வியாபாரிகள் உயிர் தப்பினர். திருவண்ணாமலை டிசம்பர் 14. மருந்து கடையில் ஊசி போட்ட பெண் சாவு. ஈரோடு டிசம்பர் 14. அரசு பஸ்ஸில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. கண்டக்டருக்கு 7 ஆண்டு சிறை. சிதம்பரம் டிசம்பர் 14. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 24 ஊழியர்கள் பணியிட மாற்றம். தூத்துக்குடி டிசம்பர் 14. மருத்துவ உபகரணங்களை சிறுவன் கழுவிய விவகாரம். சமூக வலைதளத்தில் வீடியோ பதிவிட்டவர் கைது.
சிதம்பரம், டிசம்பர் 14. சிதம்பரத்தில் கவர்னருக்கு கருப்பு கொடி காட்ட முயற்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் 36 பேர் கைது. சிதம்பரத்தில் கவர்னர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கருப்பு கொடியுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது எடுத்த படம். புதுக்கோட்டை, டிசம்பர் 14. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக 6 தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடித்தது. திண்டுக்கல், டிசம்பர் 14. அரசு டாக்டரிடம் லஞ்சம் வாங்கியதில் உயர் அதிகாரிகளுக்கு தொடர்பா? அங்கித் துவாரியிடம் கிடுக்குப்பிடி விசாரணை. மதுரை, டிசம்பர் 14. தந்தை இறந்தது தெரியாமல் பிணத்துடன் 3 நாளாக தங்கியிருந்த வாலிபர். சிதம்பரம், டிசம்பர் 14. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் G20 தேசிய கருத்தரங்கு. இந்தியா பல்வேறு துறைகளிலும் வேகமாக வளர்ந்து வருகிறது. கவர்னர் RN Ravi பேச்சு. திருச்சி, டிசம்பர் 14. ஸ்ரீரங்கம் கோவிலில் மோதல் சம்பவம். ஆந்திர பக்தர்கள் 30 பேர் மீது வழக்கு. அரியலூர், டிசம்பர் 14. சாவிலும் இணை பிரியாத தம்பதி ரங்கநாதன், சகுந்தலா. சென்னை, டிசம்பர் 14. பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் சவ ஊர்வலம் நடத்துவது குறித்து வழிகாட்டு நெறிமுறைகள் அரசுக்கு ஐகோர்ட் உத்தரவு.
சென்னை, டிசம்பர் 14. வரத்து குறைந்ததால் நீர் திறக்கும் அளவு குறைப்பு. பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம் ஏரிகளில் தலா 3 டிஎம்சி நீர் இருப்பு. அதிகாரிகள் தகவல்.